Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை நாற்பத்தி ஐந்து. ஆண்டவர் உமக்கு சொன்னதை நிறைவேறும் என்று நம்பிய மரியே, நீ பேறு பெற்றவர். ஆமென். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, காலை முதல் இரவு பொழுது எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி, காண்பவரே உமக்கு நன்றி, காப்பவரே உமக்கு நன்றி, நீதியின் தேவனே உமக்கு நன்றி, நித்திய தேவனே உமக்கு நன்றி, மகிமையின் தேவனே உமக்கு நன்றி, மாட்சியின் தேவனே உமக்கு நன்றி. அப்பா, நிலைவாழை தருகிறவரே உமக்கு நன்றி, நித்திய வாழ்வை தருகிறவரே உமக்கு நன்றி, அதிசயங்களை செய்கிறவரே நன்றி, அற்புதங்கள் செய்கிறவரே நன்றி, கண்மலை ஆனவரே உமக்கு நன்றி, கோட்டையானவரே உமக்கு நன்றி. அப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம் கண்ணீரோடு. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்து எங்களை வழிநடத்தினீரே, நன்றி ஆண்டவரே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவர் உமக்கு சொன்னதை நிறைவேறும் என்று நம்பிய மரியே, நீ பேறு பெற்றவர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, அன்று அன்னை மரியாளுக்கு கபிரியேல் வானதூதர் அறிவித்த வார்த்தைகள், நீ சொன்ன வார்த்தைகள் தான் தகப்பனே. உம்மை நம்பினதால் மரியா பேறு பெற்ற மகளாக மாறினாள். அதே போல வார்த்தைகளை கேட்கிற நாங்களும் இந்த நாளில் பேறு பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வலம் வர நீர் எங்களுக்கு தூய ஆவியின் துணையை கொடுத்து நீர் வழிநடத்த வேண்டுமா எம்மை கெஞ்சி மன்றாடுகிறப்பா. நம்பிக்கையினால் நீதிமான் பிழைப்பான் சொல்லியிருக்கிறீங்கப்பா. அன்னை மரியாள் அன்று மீது முழு நம்பிக்கை வைத்ததனால் தம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை அப்பா தன் உதரத்தில் கருத்தாங்கினாள், கருத்தாங்கி இந்த உலகத்திற்கு கொடுத்தாள் தகப்பனே. அதுபோல நாங்களும் உம்முடைய வார்த்தையை முழுமையாய் நம்பி உலகத்தில் இரு உலகத்தின் இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை எங்கள் உள்ளத்தில் நாங்கள் ஏற்று வாழ வரம் தர வேண்டுமா இவை ஒவ்வொரு நாளும் கெஞ்சி மன்றாடுகிற தகப்பனே. அப்பா, அந்த இறை பற்றில்லாத ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, ஆண்டவரிடத்துல கொள்ளும் அச்சம் ஞானத்தின் தொடக்கம். ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்காருன்ற இறை நம்பிக்கை இல்லாமல் எவ்வளவோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே கிடையாது, ஆண்டவரே கிடையாதுன்னு சொல்கிறாங்கப்பா. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. நீங்கள் நாங்களே சம்பாதிக்கிறோம், நாங்களே வாழ்கிறோம், எங்கள் நாங்கள் இந்த உலகத்தில் வந்துட்டோம், எல்லாமே நாங்கள் தானே பார்த்துக்கிறோம், இதில் கடவுள் எங்கே இருக்கார், கடவுளே கிடையாதுன்னு சொல்லி தம்மை தாமே அவர்கள் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார் தகப்பனே. தம்மை தாமே மறைத்து வாழ்கிறார் தகப்பனே. ஆனால் இந்த உலகத்தில் நீர் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறீங்க, நீ ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கீங்கன்ற அந்த இறை நம்பிக்கையை, இறை நம்பிக்கை இல்லாத மனிதர்களிடத்துல புகுத்தக்கூடிய அந்த எண்ணத்தை அந்த நாளில் கொடுங்க ஆண்டவரே. உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, உம்மை வெறுத்து ஒதுக்கினவர்கள் அப்பா. அன்று பவுல் கூட அப்பா கிறிஸ்துவே அழிய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் நீர் அந்த பவுலை அப்பா சவுலாய் இருந்த பவுலை நீ அப்பா உமக்கு பிரியமான மகனாய் மாற்றி கொடுத்து உம்முடைய இறை திட்டத்தை நீ நிறைவேற்றினீரே. அதுபோல இந்த நாளில் கூட கடவுள் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவர்கள் அப்பா சவுலாய் இருக்கிறார்கள் ஆண்டவரே, அவர்களை பவுலாய் மாற்றி உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற உம்முடைய இறை வார்த்தையை அறிவிக்கிற பிள்ளைகளாக நீ மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. அந்த வேளையில ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.